அன்னைக்கு கோவணம் கட்டிட்டு ஏர் ஓட்டுனாங்க, எல்லாம் பண்ணாங்க. ரைட். அத்தனை பேரும் அவங்க வந்து தன்னோட வரலாறை அப்படியே வச்சுட்டு போயிருந்தாங்க, பாதுகாத்து நம்ம கையில கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஒரு சொத்து நீங்க பணமா இருந்தாலும் செலவாயிரும், பூமியா இருந்தாலும் அது போயிரும். நீங்க என்னமா வச்சிருந்தீங்கனாலும் உங்களுக்கான செல்வம்னு ஒன்று சேர்ந்ததுன்னா அது போகும். ஆனா இந்த வரலாறு உங்க முன்னோர்கள் ஒரு வேலையை செஞ்சு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அந்த வரலாறு காலம் கடந்து இன்னைக்கும் உங்க கூடயே இருக்குது.
எப்படி லைட்டு செய்வாங்க?
எந்த செல்வம் பெருசுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. நாம் எதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித் தரணுங்கிறது முடிவு பண்ணி, காலம் கடந்து நூற்றாண்டுகள் கடந்து 1000 ஆண்டுகள் கடந்தும் உங்க ஓதாளங்கிற இனக்குழுவோட இன்னைக்கும் நாம் வாழ்றோம். இன்னைக்கும் அதே பேர்ல அழைக்கிறோம். கிட்டத்தட்டங்க நியூசிலாந்துல இருந்து ஒரு அம்மா வந்து நம்ம kongu குலங்களை பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்ணி PhD பண்ணாங்க. அந்த PhD பண்ணதுல ஆப்பிரிக்காவுக்கு அப்புறம் ஒரே ரத்த வகையில இனக்குழுக்களா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரே சமுதாயம் kongu வேளாளர் சமுதாயம் தான். அதை வந்து அவங்க போய் நியூசிலாந்துல PhD பண்ணியிருக்காங்க. அது எப்பேற்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரன்னு நாம் பார்த்துக்குங்க. ஒவ்வொரு வரலாறும் தனித்தனியா கவனிக்கப்பட வேண்டியது. வாழ்வியலை சொல்லிக் கொடுத்தது நம்ம சமுதாயம், வரலாற்றுல சொல்லிக் கொடுத்தது நம்ம சமுதாயம். அந்த பேரை நாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இத்தனை பேர் இந்த வேலையை செய்யறோம். இங்க இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. நிறைய குழந்தைகளை பார்க்குறேன். அந்த குழந்தைகள் எல்லாம் தன் வாழ்வில் என்னென்ன அவங்க பெற்றோர்கள் நினைக்கிறதோ அவங்க நினைக்கிறதோ வாழ்வில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் அவங்க வந்துங்க என்னென்ன ஒரு மிகப்பெரிய பதவியா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், எல்லாத்துலேயுமே அவங்க ஒரு நல்ல நிலைமையை அடைஞ்சு அவங்க வந்து பார்வோற்றும் குழந்தைகளா வளரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இதோ எங்களது அடுத்த ஆட்டம்.
உனக்கு தான் சொல்றாங்க, உனக்கு தான் சொல்றாங்க, கேளு. வீடியோ எடுத்துட்டு இருக்கிற அமைதியா இருக்கீங்களா ரெண்டு பேரும்?